Audio Jungle.
செய்திகள் வாசிப்பது கீதா. முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதி குறைந்தால் கூட நாங்கள் மத்திய அரசை எதிர்த்து போராடுவோம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா செய்தியாளர்கள் சந்திப்பில் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை காவிரிப்பாக்கத்தில் உள்ள நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்பாற்கடல் ஆலயத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழக இயக்கத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர் சந்திப்பில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதி குறைந்தால் கூட நாங்கள் மத்திய அரசிற்கு ஒத்துழைப்பு தரமாட்டோம், அவர்களை எதிர்த்து போராடுவோம் என்றும் கூட்டணி ஆட்சியை பற்றி நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தெரிவிப்போம் என்றும் தேமுதிக பற்றி மட்டும் கேளுங்கள், அடுத்த கட்சி விவகாரங்களை என்னிடத்தில் கூறாதீர்கள் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
இருங்கள். அதற்கான நேரம் வரும்பொழுது நிச்சயமாக உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் சொல்வோம். பல வாட்டி பல பல தடவை சொல்லியாச்சு. நன்றி, நன்றி. இருங்கள். அதற்கான நேரம் வரும்பொழுது நிச்சயமாக உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் சொல்வோம்.